அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் சிவதனுஷ் ஐயர். நீங்கள் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன, எது மாதிரியான பிரச்சனை அப்படின்றத பார்த்தோம்னா, பொதுவாக இப்போ வந்து cancer அப்படின்ற வியாதி வந்து ரொம்ப வந்து பயப்படுறாங்க எல்லாருமே. சரிங்க சார், இந்த கேன்சருக்கு ஆலயம் இருக்கா அப்படின்றத கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உண்டு. இந்த ஆலயம் சென்று எனது வாடிக்கையாளர்களில் சிலர் வந்து சொன்ன கருத்து தான் இந்த ஆலயம். இது எங்கே இருக்குன்றதை பார்த்தோம்னா, இதே திருச்சி கரூர் தேசிய நெடுஞ்சாலையில் Tiruparaithurai என்றும் ஒரு அற்புதமான ஒரு ஊர் இருக்குது. அந்த திருப்பராய்த்துறையில் வந்து கேன்சரோட ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த ஐப்பசி மாதம் போயிட்டு ஸ்நானம் பண்ணிட்டு அங்கே உள்ள ஈசனுக்கு விபூதியால் ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு, அங்கே வந்து மரம் இருக்கும், பராய் மரம், அங்கேயும் ஒரு சிவலிங்கம் இருக்கும். அந்த சிவலிங்கத்துக்கும் முடிஞ்சால் ஒரு விபூதி அபிஷேகம் செஞ்சுட்டு அந்த வர அபிஷேகத்தை, அந்த அபிஷேக விபூதியை வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா, நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து டெய்லி வெந்நீர்லையோ அல்லது சுத்தமான தேன் கிடச்சிச்சுன்னா அதுலேயோ நீங்கள் மூணு காலம் வந்து நீங்கள் மருந்து சாப்பிட்றதோட இதை சேர்த்து சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து அந்த கேன்சரின் வீரியத்தன்மை அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகிட்டே வரதை பார்க்கலாம். இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், அந்த சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய நீரை கொஞ்சம் தொடர்ந்து பருகி கொண்டே வந்தாலும் இந்த cancer அப்படிங்கிற ஒரு கொடிய நோய் அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லாம் வல்ல அந்த தாருகாவனேஸ்வரன் அருளால் உங்களுக்கு கண்டிப்பாக நிவர்த்தி அப்படிங்கிறது கிடைக்கும். எல்லாருமே இந்த பக்தியோட செஞ்சு பாருங்க. இந்த கோவிலை பற்றி உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட சொல்லுங்க. ஏன்னா அதாவது வந்து மருத்துவருக்கே வந்து சில கடவுள்லாம் போய் நம்ம மருத்துவம் பார்த்துருக்காங்க. ஸோ அதனால நம்மளால என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்த்தோம்னா, நம்ம மருத்துவத்துக்கு அவங்களுக்கு தேவையான செலவுகளை கொடுக்க முடியாது. அந்த நிலைமையில வந்து இறைவன் நம்மளையும் வைக்கட்டும் விரைவில். இருந்தாலும் இந்த ஆலயத்தை பற்றி நீங்கள் வந்து சும்மா யூடியூப்ல போட்டு பார்த்தீங்கன்னாலும் நிறையா வரும். ஏன் இந்த ஆலயத்தை நான் நான் என் வாயால் குறிப்பிடுறேன்னா, எனது வாடிக்கையாளர்களுக்கு கொடுத்து வெற்றி அடைஞ்ச ஒரு கோவில். அதாவது cancer அவங்களுக்கும் முழுமையாக குணமாகல, ஆனால் அதோ அந்த கேன்சரோட வீரியம்ன்றது அவங்களுக்கு கண்ட்ரோலில் வந்துருச்சு அப்படின்றத சொல்லும்போது நமக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். ஸோ அதை வந்து மக்களிடையே ஷேர் பண்ணலாம் அப்படின்றதுனால இந்த ஆலயத்தை பற்றி சொன்னேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.